Vannam மீடியாவின் இன்றைய நாள் பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் கை வைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கவில்லை, ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவிப்பு. இலங்கை சீனாவுக்கிடையில் பதினைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலைகள் வர்த்தமானியில். அர்ச்சுனாவின் எம்பி பதவியை ரத்து செய்யும் மனுவின் விசாரணை ஒத்திவைப்பு. இலங்கைக்கும் சீனாக்கும் இடையே பதினைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. பொருளாதாரம், கல்வி, ஊடகம் மற்றும் கலாச்சார துறைகள் தொடர்பில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோருக்கிடையே நடைபெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜிதகெதர் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று பிற்பகல் சீன மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் முடிவுகளுக்கு அமையவே எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற குழுக்களை புறக்கணிப்பது என்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழுக்களை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த விடயம் தொடர்பில் எமது செய்தி சேவை நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனை தொடர்பு கொண்டு வினவியது. அதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தற்போதைய அரசாங்கம் தன்னிச்சையான செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் இது ஜனநாயக வழிமுறை அல்ல எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த முப்பத்தி ஆறு மணத்தியாலங்களுக்கு வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள எழுபத்தி மூன்று முக்கிய குளங்களில் நாற்பத்தி ஒன்பது குளங்கள் நிரம்பி வழியும் நிலையை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மல்வத்து ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் சிறியளவான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் தொடர்ந்து நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதன்படி அங்குமுக நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் தற்போது திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குருநாகல், பதுளை, கண்டி, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தன்சானியாவில் மார்பர்க் வைரஸ் என சந்தேகிக்கப்படும் வைரஸ் பரவல் காரணமாக எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. தன்சானியாவில் வடமேற்கு பகுதியில் உள்ள இரண்டு மாவட்டங்களிலேயே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒன்பது பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் வைரஸ் தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு அமைய எதிர்வரும் நாட்களில் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே வைரஸ் பரவலை உறுதிப்படுத்துவதற்கு இரண்டு தொற்று நோயாளர்கள் மீது மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு வருவதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சௌபாக்கியத்தை ஏற்படுத்துவதற்காக இயன்ற உதவிகளை வழங்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சை பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாதீட்டு விவாத வாரத்தில் செயற்படக்கூடிய விதம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தொழிற்சங்க உறுப்பினர்களை தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் கொழும்பில் நேற்று இடம்பெற்றது. இதில் பங்கேற்க உரையாற்றிய அவர், சௌபாக்கியமான நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் சரியான கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுவித்துள்ளார். இதற்கு அடிமட்டத்திலிருந்து வரும் மக்களின் கருத்துக்கள், ஆலோசனைகள், சிந்தனைகள், அபிப்பிராயங்கள் போன்றவற்றை திரட்டி அதன் ஊடாக கொள்கைகளை வகுக்க அணுவது சரியான முறையாகும். கொள்கை வகுத்தல், அமுல்படுத்தல் மற்றும் அதனை பின்தொடர்தல் போன்ற பல அம்சங்கள் மூலம் சிறந்த நாட்டை உருவாக்கும் பயணத்தில் சிறந்தத்துடன் செயற்பட நகர முடியும். கொள்கை வகுத்தல், அமுல்படுத்தல் மற்றும் அதனை பின்தொடர்தல் போன்ற பல அம்சங்களின் மூலம் சிறந்த நாட்டை உருவாக்கும் பயணத்தில் செயற்திறனுடன் நகர முடியும். இதற்கு பங்களிப்பு, அர்ப்பணிப்பு, பொறுப்பான தரவு விடயங்கள் போன்றனவும் பரிந்துரைக்கப்பட தேவை. இது மக்களின் ஏற்றுக்கொள்ளல் மற்றும் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த ஏதுவானதாக அமையும். தவறான தகவல்களின் அடிப்படையில் அமைந்த அரசியல் மட்ட வேலைத்திட்டங்களுக்கு நாம் செல்லக்கூடாது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சை பிரேமதாச மேலும் வலியுறுத்தியுள்ளார். அஸ்வெசும பயனாளர்களுக்காக வழங்கப்பட நிதியை அதிகரிப்பது தொடர்பான யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி வறிய குடும்பம் ஒன்றிற்காக வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அதிகரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் குடும்பம் ஒன்றுக்கான கொடுப்பனவு பத்தாயிரம் ரூபாயாக அதிகரிக்க அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் குடும்பம் ஒன்றுக்காக ஐயாயிரம் ரூபாயை வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் குடும்பங்களுக்கான கொடுப்பனவை மாற்றமின்றி தொடர அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி அளித்துள்ளது. சீனாவிற்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று பிற்பகல் சீன மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றது. சீன மக்கள் மண்டபத்துக்கு வருகை தந்த அன் சீன மக்கள் மண்டபத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake க்கும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிற்கும் அமோக வரவேற்பு அளித்தார். மரியாதை வேட்டுக்களுடன் மிகுந்த கௌரவமான முறையில் வரவேற்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இருதரப்பு அரசு தலைவர்களுக்கும் இடையிலான சுமூகமான கலந்துரையாடல்கள் நடைபெற்றதோடு அடுத்து இருதரப்பு கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அபிவிருத்தியின் புதிய யுகத்துக்காக இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில் சீனாக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை நினைவு கூர்ந்த சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்தும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்பில் வெளிவிகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் அரசு தகவல் பணிப்பாளர் நாயகம் S S K H S K J Bandara ஆகியோரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஒஷல கேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் மகன் கோபலவே முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சோனியா ரட்நாயக்க இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்து தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரியுள்ளார். இருப்பினும் அமர்வு முறையாக அமைக்கப்படாததால் நாளை மறுதினம் இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நீதியரசர் சட்டத்தரணியிடம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த மனு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த பொதுத் தேர்தலின் போது அரசு வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்புமனுவை சமர்ப்பித்ததாக விண்ணப்பதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நெல்லுக்கான நிர்ணய விலையை எதிர்வரும் நாட்களில் வர்த்தமானியில் அறிவிக்க உள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அந்த வர்த்தமானியில் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையும் உள்ளடங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை அறிவிக்கப்படும். அதே நேரம் நுகர்வோரை பாதிக்காத வகையில் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை அறிவிக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பதிமூன்றாம் திருத்த சட்டத்தினை தமிழ் மக்கள் தங்களுக்கு கிடைத்த ஒரு உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கை வைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கவில்லை என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருந்த அவர் அங்கு இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை விடவும் தமிழ் மக்களின் நிலைப்பாட்டே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நாட்டின் அடிப்படை சட்டமான அரசியலமைப்பிலும் காணப்படுகிறது. அந்த வகையில் எதிர்வரும் மார்ச் மாதமளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்த உள்ளதுடன் அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் நாளை காலை வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.